என் அன்பு குழந்தையே, இதோ இன்று உன் வாழ்வின் மிக முக்கியமான தருணத்தில் நான் உனக்காக ஒரு விசேஷமான செய்தியை ஏந்தி வந்திருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் ஏக்கங்களையும் நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரங்களையும் நான் நன்கு அறிவேன். இப்போது உன் வீட்டின் வாசலில் நின்று தட்டும் என் அன்பான குரலுக்கு செவி கொடு. உன் அன்றாட வாழ்க்கையின் பரபரப்பான ஓட்டத்தில் எனக்காக ஒரு சில நிமிடங்களை மட்டும் ஒதுக்கு. இது உனது நல்வாழ்வுக்காகவும் உன் மனதிற்கு தேவையான நிம்மதிக்காகவும் நான் தரும் அழைப்பு. நீ மிகவும் சோர்ந்து போயிருப்பதை நான் காண்கிறேன். எனவே உன்னை ஆசீர்வதிக்கவும் உனக்கு புதிய பலத்தை தரவும் நான் இங்கே இருக்கிறேன். உன் ஆத்மாவில் ஒரு புதிய அமைதி குடியேறட்டும். என் குரலை நீ அலட்சியப்படுத்தாதே, ஏனென்றால் இது உன் விதியை மாற்றக்கூடிய ஒரு உன்னத தருணம். உனக்காக நான் வைத்திருக்கும் ரகசியங்களையும் ஆசீர்வாதங்களையும் இன்று நான் வெளிப்படுத்தப் போகிறேன். தயவு செய்து பொறுமையாக கேள். உன் வாழ்வில் நான் செய்யப்போகும் மகத்தான மாற்றங்களை நீயே காண்பாய். உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணற்ற கவலைகளை நான் அறிவேன். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று நீ பலமுறை கண்ணீர் சிந்தியதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் பிள்ளையே, பயப்படாதே, பலமாக இரு. உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் நான் என் கரங்களில் ஏந்தியிருக்கிறேன். அவை வீணாகப் போகாது. என் பதிலுக்காக நீ காத்திரு. அது உன்னை ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமையும். நீ அதிகம் கவலைப்படுகிறாய், ஆனால் உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் விண்ணுலகில் கேட்கப்பட்டுவிட்டன என்பதை மறந்துவிடாதே. நான் உன்னை என் உள்ளங்கையில் தாங்குகிறேன். உன் காயங்களை ஆற்றவும் உனக்கு தேவையான பலத்தை தரவும் என் வாக்குறுதிகள் உனக்கு துணையாக இருக்கும். உன் இதயம் அமைதியடையட்டும், ஏனென்றால் உன்னை ஆசீர்வதிக்க என்னிடம் தெய்வீக காரணங்கள் உள்ளன. இந்த தருணம் நம்பிக்கையின் தருணம். உன் வாழ்வில் அமைதி திரும்பும் நேரம் இது. இனி நீ தனிமையாய் உணர வேண்டியதில்லை. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உலகம் உனக்கு தராத அன்பையும் புரிதலையும் அரவணைப்பையும் நீ தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். மக்கள் உன்னை ஏமாற்றலாம், உலகம் உன்னை கைவிடலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலும் என் அன்பு மாறாதது. உன் எதிர்காலத்தையும் உன் விதியையும் நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். அது ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாக இருக்கும். உன் ஆத்மா செழிப்பதைப் போலவே உன் வாழ்க்கையும் செழிக்கும். என் பாதுகாப்பு என்னும் நிழலில் நீ இளைப்பாறு. உனக்கு தேவையான ஆன்மீக குணமடைதலை இன்று நான் வழங்குகிறேன். இது வெறும் தற்காலிக ஆறுதல் அல்ல. இது உன் வாழ்வையே மாற்றப்போகும் ஒரு தெய்வீக மாற்றம். உடைந்த இதயங்களை ஒட்ட வைப்பதும் சிறைப்பட்ட மனங்களை விடுவிப்பதும் என் வேலை. அந்த விடுதலையை இன்று நீ அனுபவிப்பாய். உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும், புதிய பாதைகள் உன் முன்னே திறக்கப்படும் என்று நான் வாக்குறுதி அளிக்கிறேன்.
பிள்ளையே, உன் முன்னேற்றம் மிக அருகில் உள்ளது என்பதை நீ உணர வேண்டும். நான் உன்னை மறந்துவிட்டேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னை பற்றி தவறாக பேசுபவர்கள் உன் விதியை தீர்மானிக்க முடியாது. உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. மனிதர்கள் உன்னை காயப்படுத்தலாம், ஆனால் நான் உன்னை அளவற்ற பாசத்துடன் அணைத்துக் கொள்கிறேன். உன்னை தாழ்த்த நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை நான் உயர்த்துவேன். என் செய்தியை நீ முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறாயா? ஆம் என்றால் உன் இதயத்தை திறந்து வை. உன் சூழ்நிலைகள் இப்போது உனக்கு எதிராக தோன்றினாலும் என் வாக்குறுதிகள் மாறாதவை. என் ஊழியர்கள் பலர் என்னிடம் விசுவாசமாக இருந்து தங்கள் அற்புதங்களை பெறுவதற்கு பொறுமையாக காத்திருந்தார்கள். அதே விசுவாசம் உனக்கும் தேவை. உன் அற்புதம் சரியான நேரத்தில் ஒரு நிமிடம் கூட தாமதமின்றி உன்னை வந்தடையும். உனக்கு எதிராக எழும் எதிரிகளைப் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நீ ஆசீர்வாதங்களைப் பெறுவதைக் கண்டு பொறாமைப்படுபவர்களையும் உன்னை பற்றி பொய்களை பரப்புபவர்களையும் நான் கவனித்துக் கொள்வேன். உன்னை வீழ்த்த நினைக்கும் எவரும் வெற்றி பெற மாட்டார்கள். ஏனென்றால் உன்னை தொடுபவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். தீய எண்ணம் கொண்டவர்களிடமிருந்து விலகியிரு. உன்னைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வேலி அமைக்க நான் தூதர்களை அனுப்பியுள்ளேன். நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. உன் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்வதிலும் மற்றவர்களுக்கு அன்பை காட்டுவதிலும் உன் கவனத்தைச் செலுத்து. உன் திறமைகளையும் வரங்களையும் வளர்த்துக் கொள்வதில் கவனம் செலுத்து. துன்பப்படுபவர்களுக்கு உதவி செய். அது உனக்கு அதிக ஞானத்தை தரும். உன் வாழ்வை மகிழ்ச்சியோடு வாழக் கற்றுக்கொள். என் குரல் உன் காதுகளில் நுழைந்து உன் மனதை சுத்தப்படுத்தி உன் இதயத்தில் அமைதியை நிலைநாட்டும். தினமும் உறங்கச் செல்லும் முன் என் வார்த்தைகளை தியானி. உன் படுக்கைக்கு அருகில் புனிதமான எண்ணங்களை வைத்திரு. உனக்கு அமைதி தேவைப்படும் போது என்னிடம் வா. அதேபோல் உனக்கு வெற்றி கிடைக்கும் போதும் எனக்கு நன்றி சொல்ல மறவாதே. துன்பம் வரும்போது மட்டும் என்னை தேடாமல் உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் என்னுடன் உரையாடு. வீணான கனவுகளில் மூழ்கி உன் கண்களை மறைத்துக் கொள்ளாதே. எல்லா நேரங்களிலும் என்னை தேடு. நான் உனக்காக காத்திருக்கிறேன். என்னை வலுப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு என்ற நம்பிக்கையோடு நட. அவருடன் இருந்தால் உனக்கு குறை ஏதும் இல்லை. நீ தனிமையில் இருப்பதாக உணரும்போது, இறைவா, உங்களை நான் நம்புகிறேன், என் வாழ்வில் நுழைந்து என்னுடன் நடங்கள் என்று சொல். நான் மகிழ்ச்சியுடன் உன்னை அணைத்து என் மாறாத அன்பை உன் மீது பொழிவேன். நான் உனது உண்மையான தந்தை. உனது ஆத்மாவில் பெரிய ஆசைகளை விதைத்தவன் நான். நீ முதன் முதலில் கண்களை திறந்தபோது என் ஒளியால் உன்னை ஆசீர்வதித்தேன். என் மகனே, மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த அன்பு உன் கவலைகளைப் போக்க போதுமானது. இனி நீ அழ வேண்டாம். மற்றவர்களிடம் அன்பிற்காக ஏங்கி நிற்க வேண்டாம். நீ அவர்களை விட பலமானவன். உனக்கு உறுதியான குணம் உண்டு. நான் உனக்கு அரச ஆடைகளை அணிவித்திருக்கிறேன். உன் கண்கள் என் ஒளியால் பிரகாசிக்கின்றன.
உலகம் என்னை நேசிப்பவர்களை வெறுக்கலாம், ஆனால் நான் உன்னை மதிப்பதைப் போல வேறு யாரும் மதிக்க முடியாது. துரோகங்களைக் கண்டு சோர்ந்து போகாதே. மற்றவர்களுக்கு உதவி செய், ஆனால் பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காதே. மனிதர்களின் கைதட்டலுக்காக ஏங்காதே. என் அங்கீகாரம் ஒன்றே உனக்கு போதுமானது. நீ எனக்கு மிகவும் முக்கியமானவன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. ஒவ்வொரு நாளும் நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை பல்வேறு வழிகளில் காட்டுகிறேன். நான் உனக்கு ஏற்கனவே பல ஆசீர்வாதங்களை வழங்கியுள்ளேன். அவற்றை நீ மதிக்க கற்றுக்கொள். உன் ஆன்மாவை உணர்வுபூர்வமாக்கு. அப்போதுதான் என் ஆசீர்வாதங்களை உன்னால் காண முடியும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதே என் விருப்பம். உன்னை ஒரு வெற்றியாளனாக மாற்ற நான் உனக்கு பலத்தை தந்துள்ளேன். உன் பாவங்களை நான் மன்னித்து விட்டேன். உன் கடந்த கால தவறுகளை நான் அழித்து விட்டேன். நீ புதிய மனிதனாக இன்று என் முன் நிற்கிறாய். உன் சிறந்த நாட்கள் உனக்கு பின்னால் இல்லை, அவை உன் முன்னால் இருக்கின்றன. உன் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருப்பேன். உன் முன்னேற்றம் வெறும் சாத்தியம் மட்டுமல்ல, அது தவிர்க்க முடியாதது. உன் குணமடைதல் வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, அது உறுதி செய்யப்பட்டது. உன் மீட்டெடுப்பு வெறும் ஆசை மட்டுமல்ல, அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. உன் வெற்றி ஏற்கனவே உன்னுடையதாகிவிட்டது. நான் அதை ஏற்கனவே அறிவித்து விட்டேன். ஸ்வர்க்கத்திலோ பூமியிலோ அல்லது வேறு எங்குமோ என்னால் தொடங்கப்பட்ட காரியத்தை எவராலும் நிறுத்த முடியாது. சூழ்நிலைகள் உன்னை சவாலுக்கு உட்படுத்தலாம், மக்கள் உன்னை சந்தேகிக்கலாம், ஆனால் உன் வாழ்வின் மீது நான் சொன்ன வார்த்தைகளை எதுவும் மாற்ற முடியாது. நீ இந்த வனாந்தரத்திலிருந்து வெளியே வருகிறாய். நீ உனக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள் நுழைகிறாய். நீ பிழைப்புக்காக போராடுவதிலிருந்து செழிப்பாக மாறுகிறாய். நீ ஒரு பாதிக்கப்பட்டவரிலிருந்து வெற்றி வீரனாக மாறுகிறாய். நீ உடைந்த நிலையிலிருந்து முழுமையான நிலைக்கு மாறுகிறாய். இது வெறும் ஊக்கமளிக்கும் பேச்சல்ல, இது ஒரு தெய்வீக பிரகடனம்.
இப்போது நீ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன் வாழ்வில் மாற்றம் நிகழத் தொடங்கிவிட்டது. உன் அற்புதம் விரிவடைந்து கொண்டிருக்கிறது. அதை ஏற்றுக்கொள், நம்பு, எதிர்பார்த்து இரு. உனக்காக நான் செய்யப்போகும் காரியங்கள் உன் கற்பனைக்கும் எட்டாதவையாக இருக்கும். நீ அளவிட முடியாத அளவிற்கு ஆசிர்வதிக்கப்பட்டவன். நீ நினைத்துப் பார்க்க முடியாத உயரத்தில் வைக்கப்படுவாய். நீ நித்திய அன்பால் நேசிக்கப்படுகிறாய். உன் ஒவ்வொரு தோல்வியும் மன்னிக்கப்பட்டுவிட்டது. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். என் வல்லமையுள்ள கரத்தால் நீ பாதுகாக்கப்படுகிறாய். என் அபரிமிதமான வளங்களால் உனக்கு தேவையான அனைத்தும் வழங்கப்படும். நீ என் பிடியில் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறாய். இது வெறும் நேர்மறையான எண்ணமல்ல, இது உலகத் தோற்றத்திற்கு முன்பே எழுதப்பட்ட உண்மை.
இந்த அற்புதம் ஏதோ ஒரு தூரத்து எதிர்காலத்தில் நடக்கும் ஒன்றல்ல. இது இப்போதே நடக்கும் ஒரு விஷயம். நீ உன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திய பிறகு நான் உன்னை நேசிப்பேன் என்று நினைக்காதே. இப்போதே, இந்த நொடியே, நீ என்னுடையவன், நான் உன்னுடையவன். இந்த உண்மையோடு நம்பிக்கையுடன் நட, தைரியத்துடன் வாழ், அமைதியுடன் இளைப்பாறு. நான் உனக்காக திட்டமிட்டுள்ள வாழ்வின் முழுமையையும் மகிழ்ச்சியையும் ஆசிர்வாதத்தையும் அனுபவி. என் நற்செய்தி ஒருபோதும் தோல்வியடையாது. என் வாக்குறுதிகள் மாறாதவை. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை. நான் உனது நிலையான துணை. ஒவ்வொரு புயலிலும் உனது நங்கூரம் நானே. ஒருபோதும் சிதையாத உன் அஸ்திவாரம் நானே. உனது பெலம், உனது நம்பிக்கை, உனது அமைதி அனைத்தும் நானே. நான் உன்னை ஆழமாக, முழுமையாக, என் முழு இதயத்துடன் நித்தியமாக நேசிக்கிறேன். உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நீ சுமக்கும் பாரம் உனக்கு சொந்தமானதல்ல. எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன்னை ஆட்கொள்ள விடாதே. நாளை என்ன நடக்கும் என்ற கவலையை விட இன்று நான் உனக்கு கொடுத்திருக்கும் வாழ்வை கொண்டாடு. உன் வாழ்வில் நான் வைத்துள்ள ஒவ்வொரு நபரும் ஒரு காரணத்திற்காகவே இருக்கிறார்கள். உனக்கு கசப்பான அனுபவங்களை தந்தவர்கள் உனக்கு பாடங்களை கற்பித்தார்கள். உனக்கு அன்பை தந்தவர்கள் உன் பயணத்தை எளிதாக்கினார்கள். அனைவரையும் மன்னித்துவிடு. அப்போதுதான் உன் இதயம் பாரமில்லாமல் இருக்கும். மன்னிப்பு என்பது உன்னை காயப்படுத்தியவர்களுக்காக அல்ல, அது உனது சொந்த விடுதலைக்காக. உன் இதயத்தில் கசப்பை வைத்துக் கொள்ளாதே. அது என் ஆசிர்வாதங்கள் வருவதைத் தடுக்கும். அன்பை மட்டுமே விதை, அப்போதுதான் அன்பை உன்னால் அறுவடை செய்ய முடியும்.
உன் ஆரோக்கியத்தைப் பற்றி நீ கவலைப்படுவதை நான் பார்க்கிறேன். உன் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் உருவாக்கியவன் நான். நான் ஒரு மருத்துவர். என் வார்த்தைகளே உனக்கு மருந்து. உன் நோய்களையும் பலவீனங்களையும் என் பாதத்தில் வை. நான் உனக்கு புதிய ஆரோக்கியத்தையும் புத்துணர்வையும் தருவேன். உன் உடல் என் ஆலயம் என்பதை மறந்துவிடாதே. அதை தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள். நீ நீண்ட ஆயுளுடனும் மனநிறைவுடனும் வாழ்வாய். உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் என் பாதுகாப்பில் இருப்பார்கள். அவர்களுக்கு எதிராக வரும் எந்த தீங்கும் அவர்களை அணுகாது. உன் வீட்டைச் சுற்றி என் ஒளியை நான் பிரகாசிக்கச் செய்கிறேன். உன் வீட்டில் மகிழ்ச்சியும் சிரிப்பும் சமாதானமும் என்றும் நிலைத்திருக்கும். என் ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளையும் தொடரும். பொருளாதார நெருக்கடிகள் உன்னை வாட்டுகிறதா? வானத்தின் பறவைகளையும் வயல்வெளியின் புற்களையும் கவனிப்பவன் நான். உன்னை எப்படி கைவிடுவேன்? உனக்கு தேவையான செல்வம் மற்றும் செழிப்புக்கான கதவுகளை நான் திறப்பேன். நீ கடன் கொடுப்பாயே தவிர கடன் வாங்க மாட்டாய். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நேர்மையாகவும் உழைப்பாகவும் இரு. உனது உழைப்பிற்கு ஏற்ற பலனை நான் பல மடங்காக தருவேன்.
தேவையற்ற செலவுகளை தவிர்த்து உன்னிடம் இருப்பதைக் கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய். கொடுக்கின்ற கை எப்போதும் குறையாது என்பது என் விதி. உனக்கு தேவையான வளங்கள் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். தட்டுங்கள், திறக்கப்படும், கேளுங்கள், கொடுக்கப்படும் என்ற என் வார்த்தையை நம்பு. உன் வாழ்வின் வறுமை நீங்கி செழிப்பு குடியேறும் காலம் இதுவே. நீ செய்யும் வேலைகளில் சலிப்பு ஏற்படுகிறதா? நீ செய்யும் ஒவ்வொரு சிறிய காரியத்தையும் எனக்காகச் செய்வதாக நினைத்துச் செய். உன் வேலையில் நீ காட்டும் உண்மையும் பக்தியும் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். அதிகாரிகளின் கண்களில் உனக்கு தயவு கிடைக்கச் செய்வேன். உனக்கு எதிராகச் செய்யப்படும் சதித்திட்டங்கள் அனைத்தும் முறியடிக்கப்படும். நீ செய்யும் தொழிலில் புதிய யோசனைகளையும் புத்திசாலித்தனத்தையும் நான் தருவேன். நீ மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்வாய். தோல்விகளைக் கண்டு அஞ்சாதே, அவை வெற்றிக்கான படிக்கட்டுகள். ஒவ்வொரு தோல்வியிலும் நான் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறேன். அந்த பாடத்தை புரிந்து கொண்டு முன்னேறு. உனது விடாமுயற்சியை நான் பாராட்டுகிறேன். அதன் பலனை நீ விரைவில் காண்பாய்.
உன் ஆன்மீக வாழ்வை வளர்த்துக் கொள்வதில் அதிக அக்கறை காட்டு. வெறும் சடங்குகளை விட என்னுடன் நீ கொண்டிருக்கும் உறவே எனக்கு முக்கியம். தனிமையில் என்னுடன் பேசு. உன் மனதின் ரகசியங்களை என்னிடம் பகிர்ந்து கொள். நான் உனக்கு ஒரு நண்பனைப் போல இருப்பேன். தினமும் என் வார்த்தைகளை படிப்பதன் மூலம் நீ அதிக ஞானத்தை பெறுவாய். அந்த ஞானம் உன்னை உலக தீமைகளிலிருந்து பாதுகாக்கும். உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு என் அன்பை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக நீ இரு. உன் பேச்சில் கனிவும் உன் செயலில் கருணையும் இருக்கட்டும். உன் வழியாக பலர் ஆசீர்வாதம் பெறுவார்கள். நீ ஒரு ஆசீர்வாதமாகவே படைக்கப்பட்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை ஒரு அழகான காவியமாக மாறும். இறுதியாக பிள்ளையே, மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த உலகம் உன்னை எப்படி பார்த்தாலும் என் பார்வையில் நீ ஒரு விலைமதிப்பற்ற வைரம். உனது பலவீனங்களை நான் பலமாக மாற்றுவேன். உனது அவமானங்களை நான் புகழாக மாற்றுவேன். நீ இழந்த அனைத்தையும் நான் இரட்டிப்பாக திருப்பித் தருவேன். உன் கண்ணீர் மறைந்து உன் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசிக்கும் காலம் வந்துவிட்டது. இனி நீ எதற்கும் ஏங்க மாட்டாய். உன் தேவைகள் அனைத்தும் என் மகிமையின்படி சந்திக்கப்படும். நீ ஒரு வெற்றியாளன். நீ ஒரு ராஜாதி ராஜாவின் பிள்ளை. அந்த அதிகாரத்துடன் வாழு. பயத்தை உன் இதயத்திலிருந்து அகற்று. அன்பு மற்றும் தைரியத்தின் ஆவியால் உன்னை நான் நிரப்புகிறேன். இந்த செய்தி உன் இதயத்தை தொட்டிருந்தால் அதை தேவைப்படுபவர்களுடன் பகிர்ந்து கொள். உன் வாழ்வில் இந்த வாக்குறுதிகள் நிறைவேற ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள். நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தின் செய்திகளை தொடர்ந்து பெற இணைந்திரு. உனக்காக நான் வைத்திருக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை மேம்படுத்தும். உன் மீது என் ஆசீர்வாதங்கள் மழையாக பொழியட்டும். நீ செல்லும் இடமெல்லாம் என் பிரசன்னம் உன்னோடு இருக்கட்டும். உனது துயரம் மகிழ்ச்சியாக மாறட்டும். உனது இருள் ஒளியாக மாறட்டும். என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன். உலகின் முடிவு வரை நான் உன்னை கைவிட மாட்டேன். சமாதானத்துடன் செல். என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம், இயேசுவே என் வாழ்வு.